வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ பாருங்க. மணி ஒம்போதே முக்கால். பாலெல்லாம் கறந்துட்டு சரி வீடியோவை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. என்ன ரெண்டு மூணு நாளாகி போச்சே, அந்த பதிமூணு மாடு போட்டதோட ஆளாக வீடியோவை காணமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது வித்தாச்சா விற்கலையா மொதல் அதை சொல்லடா, அப்புறம் நீ என்ன சொல்கிறியோ சொல்லு, நாங்கள் கேட்குறோம்னு நீங்கள் கேட்குறது நல்லா தெரியுது. அதை என்ன எப்படிங்கிறத வர்ற வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு நல்லா போடுறேன். என்ன மேட்ருங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இப்போத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே மாதிரி தான் போடுறேன். இது விலை வச்சுதான் வாங்கினேன் ஒன்றாச்சுங்களா. ரெண்டாவது என்ன நினைப்பீங்கன்னா, என்னடா கம்மியாக போட்டுட்டு இருந்தவே திடீர்னு எச்சா போடுறானே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு நூறு பேர் அன்னாட அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றாங்கன்னா அப்படி அப்படி மாதிரி எதிர்பார்த்த ஆளுகளாக தான் இருக்குது. அதனால் அவங்களுக்காக நம்ம ஒன்று ரெண்டு அப்படி வீடியோ போடுறேன். நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்லேயே போடுறேன். இருபத்தஞ்சி இருபது பதினேழு பதினெட்டுக்கு போடுறேன். இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணா நீத்தை. இப்போ எங்கிட்டவே நீங்கள் ஆறு ஆறும் பன்னெண்டு லிட்டர் கறந்துக்கலாம். கண்ணு காலங்கன்று ஒரு எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கொண்டாந்துடலாம். ஹெச்எப் கிராஸுங்க, நல்ல கறக்கு. ஹெச்எப்ட நம்ம காட்டில் வந்தால் அது கிராஸு தான். இங்கிட்டே போட்ட கண்ணுகளை இருந்துன்னா கறவை நீங்கள் எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கறந்து என்கிட்ட ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கறந்து பிடிச்சிக்கோங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம். மூணா நீத்து. தீனி தண்ணி வச்சளவு கத்துதுங்க. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு லிமிட்டில் கொடுத்துட்டு வர்றேன். இங்கே ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டரு இப்போ பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். அப்படியே இப்போ தமிழெல்லாம் கையை தண்டி விழுகும். சுழி சுத்தமான மாடு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புது. என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள். நாளையிலேருந்து கம்மியான ரேட்டில் மாடு போடுவேன். இந்த பதிமூணு மாடும் என்ன மேட்ரு எப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவுகளை வரும். வேணுங்கிறவர்கள் இந்த மாடு தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புது. என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. கறவை நல்ல கறவை கேரண்டி சொல்லித்தரேன். தெரிஞ்ச பக்கம் வாங்கினதை கேரண்டி சொல்லித்தரேன். ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் இப்போ நீங்கள் கறந்துக்கலாம். கொண்டு போனதையுமே ஒரு பூச்சி மாத்திரையெல்லாம் இதெல்லாம் போட்டிருக்கவே மாட்டாங்க. பூச்சி மாத்திரை ஒன்று போட்டு பக்குவம் பண்ணி பால் கறந்தா ஒரு எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு போய் வரும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நான் வீடியோ நாளையிலேருந்து போடுவேன்.